இந்த 7 விதமான அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என்ன பண்ணணும்? கடந்து வர வேண்டும் என்று சொல்லி நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? ஜெபித்து அந்த அனுபவத்துக்குள்ளே கடந்து வரணும். கர்த்தர் மெய்யாகவே தேவன் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். அதனால 7 விதமான 7 சோத்திரம் 7 நபர்களை குறித்து பார்க்க போறோம். அவங்களுக்குள்ள இருக்கிற தெய்வீக தன்மை, அந்த தன்மை நமக்குள்ள என்ன பண்ணணும்? வெளிப்படணும். ஒவ்வொரு ஆளுக்குள்ளும் ஒவ்வொன்றா தான் பார்க்க போறோம். அநேக காரியங்கள் இருந்தாலும் சோத்திரம் ஒவ்வொரு முக்கியமான காரியங்களை நம்ம பார்த்து ஆமை சோத்திரம் அந்த தன்மையை நமக்குள்ளே கொண்டு வரும்போது நம்மளையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தேவன் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். சரி, முதலாவதாக தாவீதை குறித்து பார்க்க போகிறோம். தாவீதுன்னு சொன்னாலே கர்த்தரை துதிக்கிற ஒரு தேவ மனிதன். அல்லேலூயா. இதுபோல நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளைகளும் யாரை துதிக்கணும்? கர்த்தரை துதிக்கணும். எப்போதும் கர்த்தரை துதிக்கணும். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தேவனை துதிக்கிற ஒரு தேவ மனிதனாய் இருந்ததினால தேவன் அவரை குறித்து சாட்சி கொடுக்கும் போது என் இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மகன் என்று சொன்னார். அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் அவருடைய இருதயத்திற்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மகனாய் மகளாய் மாற எப்போதும் கர்த்தரை நம்ம என்ன பண்ணணும்? துதிக்கணும். வாசிங்க சங்கீதம் 34:1 வாசிங்க.
நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும்.
அப்ப பாருங்க, சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை எக்காலத்திலும் என்ன பண்ணுவேன்?
ஸ்தோத்தரிப்பேன்,
ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி என் நாவில் எப்பொழுதும் இருப்பதாக.
எப்பொழுதும் என் வாயில் இருக்கும்.
ஸ்தோத்திரம். எந்த காலத்திலும் அப்படின்னா என்ன? எல்லா காலமும் மாறி மாறி வரும். பூமியில எல்லா சீதோசனம் என்ன ஆகுது? மழை காலம், வெயில் காலம், குளிர்காலம், ஆமை ஸ்தோத்திரம், காற்றடிக்கிற காலம், இப்படி பல காலங்கள் மாறி மாறி வருது. பார்த்தீங்களா? 4 காலங்கள். இது போல நம்முடைய வாழ்க்கையிலும் சோத்திரம் சில காலங்கள் வரும். சோத்திரம் சில சமயம் இது இலையுதிர் காலம் வரும். ஆமை சோத்திரம். அதுபோல வெயில் காலம் வரும், மழை காலம் வரும், சோத்திரம் குளிர்காலம் வரும். இப்படி பலவிதமான காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்தாலும் அப்படின்னா நன்மையான காலங்கள் இருக்கும், துக்கமான காலங்கள் வரும், கஷ்டமான காலங்கள் வரும், பிரச்சனையான காலங்கள் வரும், போராட்டமான காலங்கள் வரும். எந்த காலம் வந்தாலும் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன். எக்காலத்திலும். சில பேர் எப்படி தெரியுமா? சந்தோஷமா இருக்கும்போது கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க, விடுதலையா இருக்கும்போது கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க, ஆசீர்வாதமா இருக்கும்போது கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க, தேவனை தேடுவாங்க, ஆராதனைக்கு வருவாங்க. ஆனா துக்கமான சூழ்நிலைகள், துக்கமான காரியங்கள் வரும்போது கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண மாட்டாங்க, தேவனுடைய ஆராதனைக்கு வரமாட்டாங்க. பல விதங்களில் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸ்தோத்திரம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தேவனை முறுமுறுக்கிற இடத்துக்கு நேராக கடந்து போயிடுவாங்க. அப்படி நீங்களும் நான் என்ன பண்ணிடக்கூடாது? போயிடக்கூடாது. கஷ்டகாலம் வரட்டும், பிரச்சனை உள்ள காலம் வரட்டும், பலவீனம் உள்ள காலங்கள் வரட்டும், எந்த காலம் வரட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், சோத்திரம் வாழ்ந்திருந்தாலும் சரி தாழ்ந்திருந்தாலும் சரி, எந்த காலத்திலும் கர்த்தரை என்ன பண்ணணும்?
ஸ்தோத்தரிக்கணும்.
ஸ்தோத்தரிக்கணும். ஆண்டவரே, இந்த சூழ்நிலைக்காய் ஸ்தோத்திரம், இந்த பிரச்சனைக்காய் ஸ்தோத்திரம், இந்த வியாதிக்காய் ஸ்தோத்திரம், இந்த போராட்டத்திற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதை கடந்து வருவதற்கு வேண்டிய பலனை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம், ஆசீர்வதிக்கப்பட்ட காலத்திற்காய் ஸ்தோத்திரம், சுகமாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
எதுவா இருந்தாலும் சரி, நாம் கர்த்தருக்கு என்ன பண்ணணும்? அதுதான் சங்கீதக்காரன் சொல்கிறான், எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
எந்த சூழ்நிலையில நான் இருந்தாலும் கர்த்தரை என்ன பண்ணுவேன்? ஸ்தோத்தரிப்பேன்.
ஸ்தோத்தரிப்பேன்.
எப்பொழுதும் அவருடைய துதி என் நாவில இருக்கும்.
என் வாயில் இருக்கும்.
ஒவ்வொரு நாளும் காலையில எழும்பி கர்த்தரை துதிக்கணும். ஆமை ஸ்தோத்திரம். அதுபோல எப்பொழுதும் இரவு பகலும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஆமை ஸ்தோத்திரம். கஷ்டகாலம் வந்தாலும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, முறுமுறுக்க கூடாது. அதையெல்லாம் தேவன் மாற்றி கொடுப்பார். ஏற்ற காலத்திலே கர்த்தர் எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாக்கி கொடுப்பார். இரவு வேளையில குடும்பமாய் துதிக்கணும், ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கணும். யோபுடைய வாழ்க்கையில பாருங்க, அவர் ஸ்தோத்திரம் கிழக்கத்தைய புத்திரர்லேயே மிகப்பெரிய ஐஸ்வர்யவான், பெரிய கோடீஸ்வரர். அவர் கர்த்தரை துதிக்கிறார், ஸ்தோத்தரிக்கிறார். ஆனா ஒரு காலம் வருது, அவர் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து போக வேண்டிய ஒரு காலம் வருகிறது. எல்லாத்தையும் இழந்துட்டார், நடுரோட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் ஸ்தோத்திரம் குடும்பத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை, மனைவியை தவிர 10 பிள்ளைகளையும் அவர் என்ன பண்ணுகிறார்? இழக்கிறார். சரீரத்தில் இருக்கிற பலனை அவர் என்ன பண்ணுகிறார்? இழக்கிறார். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவருக்கு கொப்பளங்கள். அதனால சாம்பலை அள்ளி போட்டுக்கிட்டு ஒரு ஓட்டை எடுத்துக்கிட்டு என்ன பண்றார்? ஒரே சுரண்டலா இருக்கு. இந்த சூழ்நிலையில அவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்றார். அல்லேலூயா. ஆனா மனைவி என்ன சொல்றான் தெரியுமா? இவ்வளவு விசுவாசமா இருந்த, இவ்வளவு பக்தியா இருந்த, இவ்வளவு நம்பிக்கையா இருந்த, உன் வாழ்க்கை முழுவதும் நிலை குலைந்து ஒண்ணு இல்லாம போயிருச்சு.
நீர் இன்னும்
இனிமா நீ தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிற, இந்த தேவன் மேல நீ நம்பிக்கையா இருந்து என்னத்தை சாதிக்க போற?
உம்முடைய உத்தம
இனி ஒண்ணும் நீ சாதிக்க போறதில்ல. அதனால தேவனை தூசித்து ஜீவனை விட்டுரு அப்படிங்கிறார்.
ஜீவனை
அப்ப யோபு சொல்லுவார், சோத்திரம், நிர்வாணமாய் வந்தேன் இந்த பூமிக்கு, நிர்வாணமாய் திரும்பி போவேன்.
நீ பைத்தி விடத்துக்கு திரும்புவேன்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த அனுபவத்திற்குள்ள நீங்களும் நானும் வரணும். கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும், கர்த்தரை பாடி உயர்த்தி கொண்டே இருக்கணும். அப்படித்தான் சங்கீதக்காரன் தாவீது வாழ்ந்தார். அதற்கு முன்பதாய் யோபு வாழ்ந்திருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப சோத்திரம் மனைவியை பார்த்து சொல்றார் யோபு, பைத்தியக்காரி போல பேசுறியே, கர்த்தர்ட்டேந்து நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமா அப்படின்னு சோத்திரம் வாய் மூலியமாக கூட பாவம் செய்யாமல் தேவனை மகிமைப்படுத்தின தேவ மனிதன்.
நீ பைத்தியக்காரி பேர் தேவன் கையிலே நன்மையை பெற்று தீமையை பெற இவைகளில் உதடுகளினாலும். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நீங்களும் நானும் எக்காலத்திலும் கர்த்தரை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும்?
ஸ்தோத்திரிக்கணும்.
ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். எந்த காலங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், படுக்கையில இருந்தாலும் சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே அப்படின்னு தான் சொல்லணும். கர்த்தரை ஒரு நாள் ஒருபோது என்ன பண்ணிடக்கூடாது? முறுமுறுக்க கூடாது.
முறுமுறுக்க
எந்த சூழ்நிலையில் தேவன் நம்மளை நடத்தி கொண்டு போனாலும் அதற்கு அவருக்கு ஸ்தோத்திரம் என்ன? அவருக்கு நன்றி. இந்த பலவீனத்திற்காய் நன்றி, இந்த பிரச்சனைக்காய் நன்றி, இந்த பாடுகளுக்காய் நன்றி. சோத்திரம். அது நம்மளை ஒரு பகுதியில உருவாக்கும்.
அந்த பாடுகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்மளை உருவாக்கி நல்ல நிலைமையில கொண்டு வந்து என்ன பண்ணும்?
நிலைநிறுத்தும்.
நம்மளை நிலைநிறுத்தும். அந்த பிரச்சனையில மூழ்கிட மாட்டோம், அந்த பிரச்சனையில நம்ம அழிஞ்சு போக மாட்டோம். அந்த பிரச்சனை நம்மளை உருவாக்கி நல்ல நிலைமையில கொண்டு வந்து நிறுத்துங்கிற ஒரு வெளிச்சம் நமக்குள்ள இருந்தாதான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்ல முடியும். அப்படி ஸ்தோத்திரம் சொன்ன யோபு அழிஞ்சு போகல. யோபு வாழ்க்கையிலே இருந்த சீரை பார்க்கிலும் 2 மடங்கான சீரை தந்து கர்த்தர் உயர்த்தி வைத்தார். அல்லேலூயா. மரித்து போவேன் இருந்த இடத்துல 4 தலைமுறையை பார்க்கும்படியான பாக்கியத்தை தெய்வம் தந்து ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அவர் போட்ட ஸ்தோத்திரம் விருதாவாய் போகல.
அல்லேலூயா. போகவில்லை.
கர்த்தர் ஸ்தோத்திரம். யோபுவை தேவன் ஆசீர்வதித்தார். அதுபோல உங்களை நம்மை என்ன பண்ணுவார்? ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த சங்கீதக்காரன் தாவீதை போல கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிறவர்களா இருக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்களா இருக்கணும். நாமும் நம்முடைய பிள்ளைகள். அப்ப ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும், தாவீதை போல உண்மை என்ன பண்ணணும்? துதிக்கணும் பான் ஜெபிக்கணும். என் பிள்ளைகள் என்ன பண்ணணும்? தாவீதை போல தேவனை என்ன பண்ணணும்? துதிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். சங்கீதம் 136 1, 2, 3 வாசிச்சு பாருங்களே. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார்.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் கிருபை. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தாதி கர்த்தரை, அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அந்த சங்கீதம் முழுவதும் ஒரே துதிதான். சோத்திரம். அதுல 3 வசனத்தை வாசிக்க சொன்ன நேரம் இல்லாததுனால சங்கீதங்கள் முழுவதையும் நம்ம படிச்சு பார்த்தா தாவீது எழுதின சங்கீதங்கள் எல்லாத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி எல்லாவற்றிலும் தேவனை துதிக்கிறதை பார்க்கிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையில எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கணும், ஸ்தோத்தரிக்கணும். ஒவ்வொரு நாளும் தேவனை பாடி அவருடைய நாமத்தை உயர்த்தணும். எந்த காலம் வந்தாலும் எல்லாவற்றுக்காய் கர்த்தரை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும்? ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். எந்த சூழ்நிலையை சந்திச்சாலும் கர்த்தருக்கு நன்றிகளை ஏறெடுங்க. அந்த சூழ்நிலையில ஏற்ற வேளையில கர்த்தர் மாற்றி நம்மளை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். அதனால நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளைகளும் தாவீதை போல என்ன பண்ணணும்? கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருக்கணும். எந்த காலத்திலும் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருக்கணும். 1 சாமுவேல் 16:23 வாசிங்களே. ம்
தேவனால் விடப்பட்ட ஆவி சவுலை பிடிக்கும்போது தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினால் வாசிப்பான்.
ம் ஆ ஆ ஆ
அதனாலே பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க சவுல் ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான்.
ஆ இப்படி கர்த்தரை துதிக்கணும். இப்படிப்பட்ட தாவீதை போல நம்ம இருக்கணும். தாவீது சோத்திரம் கிண்ணறம் போட்டு இசைக்கருவி வாசிச்சு அப்படி பாடி தேவனை துதிச்சா ஒரு மனுஷனுக்குள்ள பேய் இருந்தாலும் சரி நோய் இருந்தாலும் ஓடும். அப்படி பாடி இருக்கிறார், அப்படி தேவனை துதிச்சிருக்கிறார். அப்படிப்பட்ட பிள்ளைகளா நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? தேவனை துதிக்கணும். நம்ம பாடி துதிக்கும் போது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நோய் இருந்தாலும் போகணும், பேய் இருந்தாலும் ஓடணும். இப்ப தாவீது கிண்ணறம் போட்டு அவர் பாடும்போது நடந்திருக்குல்ல, அவர் தேவனை துதிச்சிருக்கிறாரு. சோத்திரம். என்னமோ அந்த நோய்க்காக பேய்க்காய் துதிக்கல, அவருடைய வாழ்க்கை முழுவதும் இந்த அனுபவம் தான். ஆடுகளை மேய்க்கும் போதெல்லாம் கிண்ணறத்தை போட்டுக்கிட்டு அவர் என்ன பண்ணிக்கிட்டே இருப்பார்? தேவனை பாடி துதிச்சுக்கிட்டே இருப்பார். அவரை தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பார். அதனால எப்ப அவர் பாடினாலும் அவர் இறங்கிடுவார். யார்?
மத்தியிலே
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவார்? மகிமையா இறங்கிடுவார். அவர் இறங்கும் போது எந்த ஆவியும் பலவீனமும் என்ன பண்ண முடியாது, நிற்க முடியாது.
நிற்க முடியாது.
ஆமை சோத்திரம். அதனால சவுலுக்கு விடுதலை உண்டாகிறதை பார்க்கிறோம். அப்ப நம்ம சோத்திரம் ஏதோ மைக்க பிடிச்சு பாடுறது இல்லை, இரவும் பகலும் தேவனை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
துதிக்கணும்.
தாவீதை போல எப்போதும் துதிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும், தேவனை பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா சோத்திரம், நாம் எங்கேயாவது கர்த்தரை பாடி துதிக்கும் பொழுது ஆமை சோத்திரம், இந்த அசுத்தாவியெல்லாம் என்ன ஆயிரும்?
நீங்கி
வெளியேறிடும். பவுலும் சீலாவும் நள்ளிரவு வேளையில சிறைச்சாலைக்குள்ள உட்கார்ந்து என்ன பண்ணாங்களா?
கர்த்தரை பாடி துதிச்சா
பாடி துதிச்சாங்க. என்ன நடந்துச்சு? அந்த சிறைச்சாலையை அதிருது, கர்த்தருடைய மகிமை இறங்குது, சிறைச்சாலை கதவுகள்லாம் திறக்குது, விலங்குகள்லாம் என்ன பண்ணுது? கட்டவிழ்க்கப்படுகிறது, எல்லாரும் விடுதலையாக்கப்படுகிறார்கள். ஒரு பாடல் தான், ஒரு துதி ஸ்தோத்திரம் தான் பலத்த கிரியைகளை என்ன பண்ணுது? அந்த இடங்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கிறது.
கொண்டு வர.
அப்படிப்பட்டவர்களாய் நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? மாறும். நம்ம பாடும்போது குடும்பத்தில் இருக்கிற கட்டுகள்லாம் என்ன பண்ணணும்? அவிழ்க்கப்படணும். பிசாசின் நுகத்தடிகள் முறிக்கப்படணும். வியாதி பலவீனங்கள் எல்லாம் நீங்கள் அந்த அளவுக்கு தேவனை துதிச்சு தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களா இருக்கணும். இந்த அனுபவம் நமக்குள்ள எப்ப வரும் தெரியுமா? சோத்திரம், குடும்ப ஜெபத்துல பாட்டை பரட்டுறது, அதிகாலையில பாட்டை பரட்டுறது அப்படி அல்ல. சோத்திரம், இரவும் பகலும் எந்நேரம் என்ன பண்ணணும்? வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதும் துதிக்கணும், பயண காலத்துல இருக்கும் போதும் துதிக்கணும், எப்போதும் சோத்திரம் சோத்திரம் அப்படின்னு என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த அனுபவத்துல இருக்கிறவங்க வந்து பாடுனா துதிச்சா அது சிறை கதவா இருந்தாலும் தகர்க்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய வல்லமை எந்த இடத்திலும் இறங்கும். இந்த அனுபவத்துக்குள்ள நீங்களும் நானும் என்ன பண்ணிடணும்? கடந்து வரணும். அதனால எந்த வேலை செஞ்சாலும் சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆமே சோத்திரம். எந்த காலம் எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இருந்தாலும் கர்த்தரை என்ன பண்ணுங்க? ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதிங்க. இப்படிப்பட்ட தாவீதை போல நம்மளை எப்படி இருக்கணும்? தேவனை துதிக்கிற, ஸ்தோத்திரம் பண்ணுகிற, தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்கும். அப்ப ஜெபம் பண்ணா போதும், கர்த்தர் அந்த அனுபவத்துக்குள்ள என்ன பண்ணிடுவார்? ஜெபத்தை கேட்கிறவர் தானே நம்முடைய தேவன். யார்?
ஜெபத்தை கேட்கிறவர்.
ஜெபத்தை கேட்கிறவர். அப்ப என்ன ஜெபிக்கணும்? தாவீதை போல ஆண்டவரை உங்களை என்ன பண்ணணும்? நாங்களும் பிள்ளைகளும் உங்களை துதிக்கணும்.
துதிக்கணும்.
தாவீதை போல உம்மை துதிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். இப்படி ஒரு ஜெபத்தை ஏறெடுத்துட்டோம்னா, தினமும் ஏறெடுத்துட்டா அந்த அனுபவத்துக்குள்ள தெய்வம் நம்மளை என்ன பண்ணிடுவார்?
வழி நடத்துவார்.
கொண்டு செல்வார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் தாவீதை போல நம்ம துதிக்கணும், ஜெபிக்கணும். ஸ்தோத்திரம். ரெண்டாவது.